வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா கண்டிப்பேடு பஞ்சாயத்து ஆயகொண்டனூர் ஊர் கிராமத்தில் வந்து பொன்னியம்மன் கோயில் அருகிலேயே வீட்டுமனை விற்பனைக்கு உள்ளது. பாருங்கள், இந்த கோயில் பொன்னியம்மன் கோயில் அருகிலே வீட்டுமனை விற்பனைக்கு உள்ளது. கிழக்கு முகம் பார்த்த இந்த சூப்பரான இடங்க. இந்த தார் சாலை ஒட்டியே உள்ளது. இந்த சூப்பரான இடம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்க. இருபத்தி மூன்று அடி வழிச்சாலையில் அமைந்துள்ளது. பாருங்கள், சூப்பரான இந்த இடங்க. கிழக்கு முகம் பார்த்த ஒரு பிளாட் உள்ளது, மேற்கு முகம் பார்த்த ஒரு பிளாட் உள்ளது. கிழக்கு முகம் பார்த்த பிளாட்டு நாற்பதுக்கு ஐம்பது, இரண்டாயிரம் சதுரடிங்க. இந்த இடம் தாங்க இரண்டாயிரம் சதுரடி. சூப்பரான இடங்க. வீட்டை ஒட்டியே உள்ளது, வீட்டு கீழ்ப்பக்கமாக உள்ளது. கிழக்கு முகம் பார்த்த இந்த சூப்பரான இடம் விற்பனைக்கு உள்ளது. அருமையான இடங்க. தண்ணீர் கூட நல்ல அருமையான ஸ்வீட் வாட்டருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே சூப்பராகவே தெரியும் உங்களுக்கு. இந்த கோயில் அருகிலேயே உள்ளதுங்க. சூப்பரான இந்த இடம் வந்து விற்பனைக்கு உள்ளது. முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி மேற்கு முகம் பார்த்து உள்ளது. இந்த குறைந்த பட்ஜெட்டிலே இந்த வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இருபத்தி மூன்று அடி வழிச்சாலையிலேயே உள்ளது. சூப்பரான இந்த இடங்க, அருமையான இடம். வாங்கி உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். இல்லை லாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி வைக்கலாங்க. இந்த அருமையான இடத்த மிஸ் பண்ணாதீர்கள். சூப்பரான இடங்க, அருமையாக இருக்குது பாருங்க. இந்த கோயில் பக்கத்திலேயே உள்ளதுங்க. ஜேஆர் நகர் கண்டிப்பேடு பஞ்சாயத்துங்க. தார் சாலை ஒட்டியே உள்ளது. இந்த அருமையான விற்பனைக்கு உள்ளதுங்க. நன்றி, வணக்கம். இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.